இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல இப்பேற்பட்ட ஒரு செய்தியை பற்றி பேசுவதற்கே மிகப்பெரிய வேதனையா இருக்கு. திருநெல்வேலியிலிருந்து தென்காசி வரக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில ராமலிங்கபுரம், மேலமெஞ்ஞானபுரம் அப்படின்னு இரண்டு ஊர்கள். இரண்டு ஊர்னா ரெண்டும் ரெண்டு ரெண்டு பெரிய தனித்தனி ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய ஊர்கள் இல்ல, அதிகபட்சம் ஒரு அரை கிலோமீட்டர் சுற்றளவுல இருக்கக்கூடிய ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரு ஊர் தான். ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவுக்கு இந்த பக்கம் மேலமெஞ்ஞானபுரம், இந்த பக்கம் ராமலிங்கபுரம். அந்த மேலமெஞ்ஞானபுரம் அப்படிங்கிற ஏரியாவுல ஒரு பெரிய வளைவு இருக்கு. அந்த வளைவுல ஒரு முப்பது வருஷமா வந்து அந்த சாலையில் இருக்கக்கூடிய பேருந்து நிறுத்தம் இயங்கிட்டு வருது. அதைத்தான் ராமலிங்கபுரம், மேலமெஞ்ஞானபுரம் ரெண்டு ஊர்க்காரவங்களும் பயன்படுத்திட்டு வராங்க. இப்ப அந்த தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்க பணிகள் நடக்கும் பொழுது அது வளைவுல அந்த பேருந்து நிறுத்தம் இருக்கிறதுனால அந்த இடத்துல வேற எங்க வந்து அந்த பேருந்து நிறுத்தத்தை வந்து நிறுவலாம் அப்படின்னு நெடுஞ்சாலைத்துறை, ஆஹ் ஊராட்சி எல்லாம் சேர்ந்து ஆய்வு செய்து அந்த பேருந்து நிறுத்தம் இருந்த தொலைவுல இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் முன்னூத்தி ஐம்பது மீட்டருக்கு இந்த பக்கம் ஆஹ் பொது இடம், அதாவது அரசாங்கத்தினுடைய நிலம் இருக்குது, அந்த இடத்துல பேருந்து நிறுத்தத்தை அமைச்சுக்கலாம்னு ஊராட்சி மன்ற தலைவருடைய ஆஹ் அறிவுறுத்தல்ல அவர் வழிகாட்டியிருக்க அந்த இடம் பிரச்சனை இல்லாத இடங்க, இந்த இடம் பொது இடம், ஆஹ் யாரும் தனிநபர் இடம் கிடையாது, அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் தனிநபர் இடம், இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் தனிநபர் இடம், அந்த இடம் வந்து பொது இடம் அப்படின்னு சொல்லிட்டு ராமலிங்கபுரம், மேலமெஞ்ஞானபுரம் இரண்டு பகுதிக்கும் ஆஹ் எளிமையா வந்துட்டு போகும்படியான ஒரு இடத்துல அந்த பேருந்து நிறுத்தத்தை முடிவு செய்து நெடுஞ்சாலைத்துறை அந்த பேருந்து நிறுத்தத்தை வந்து அமைச்சிடுறாங்க. அமைச்சர் நாளுல இருந்தே மேலமெஞ்ஞானபுரத்தை சேர்ந்தவர்கள் நாங்க இங்க இந்த பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பஸ் ஏற மாட்டோம் அப்படின்னு பிரச்சனை பண்ணி ஆஹ் அப்பப்ப சாலை மறியல் பண்றது இந்த மாதிரியான பிரச்சனை பண்ணிட்டே இருந்திருக்காங்க. என்னடா காரணம் அப்படின்னு பார்த்தா, அந்த மேலமெஞ்ஞானபுரம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் கிறிஸ்தவ நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள். இந்த ராமலிங்கபுரம் இருக்கு இல்லையா, இந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க தேவேந்திர குல வேளாளர் சமூகம். மத்த கொஞ்சம் கொஞ்சம் மத்த மத்த சமூகங்களும் இருக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமா. ஆனால் பெரும்பான்மையாக இருக்கக்கூடியது இந்த பக்கம் வந்து நாடார் சமூகம், கிறிஸ்தவ நாடார்கள், இந்த பக்கம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க. இப்ப பேருந்து நிறுத்தம் அமைச்சிட்டு இருக்கக்கூடிய பகுதி தேவேந்திர குல வேளாளர்கள் வசிக்கக்கூடிய வீதியிலோட நெருங்கி இருக்குது. அதனால நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து பஸ் ஏற முடியாது அப்படின்னு நாடார் சமூகம் போர்க்கொடி தூக்குறாங்க. ஆனா கடந்த முப்பது வருஷமாகத்தான் மேலமெஞ்ஞானபுரம்ங்கிற அந்த வளைவுல அந்த பேருந்து நிறுத்தம் இருந்திருக்கு. அந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இப்ப இருக்கக்கூடிய இடத்துல கூட கிடையாது. ஏன்னா ரொம்ப பழமையான ஊர் இந்த ராமலிங்கபுரம் தான். ராமலிங்கபுரத்தினுடைய ஊர் மத்தியிலேயே அந்த பேருந்து நிறுத்தம் இருந்திருக்கு. அந்த பேருந்து நிறுத்தம் முப்பது வருஷத்துக்கு முன்னாலதான் அங்க மாறி இருக்கு. இப்ப சாலை விரிவாக்கத்தால அந்த இடத்துல அந்த வளைவு இருக்கிறதுனால அப்பப்ப விபத்து ஏற்படுது, ரொம்ப ஆபத்தா இருக்குது. பாதுகாப்பான ஒரு இடத்துல நேரா இருக்கக்கூடிய இடத்துல பேருந்துகள் நின்று போகக்கூடிய இடமா இருக்கணும், வசதியா இருக்கணும்னு சொல்லிட்டு இத்தனை டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து ஃபண்ட் அலர்ட் பண்ணி அந்த பேருந்து நிறுத்தத்தை கட்டினதுக்கு பின்னால் அந்த பேருந்து நிறுத்தத்தை அந்த மக்கள் புறக்கணிச்சு தொடர்ந்து பிரச்சனை பண்ணிட்டே இருந்திருக்கிறாங்க. அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய டிப்போல இருக்கக்கூடிய தன் சாதிக்காரர்களை வச்சுட்டு, காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய தன் சாதிக்காரர்களை வச்சுட்டு, இவங்க அந்த கவர்மெண்ட் கட்டின பேருந்து நிறுத்தத்துல வந்து பஸ் நிக்காம இவங்களா ஒரு சின்ன போர்டை மட்டும் அந்த வளைவுல ஊண்டிக்கிட்டு இங்கதான் பஸ் நின்றுட்டு போகணும் அப்படின்னு அவங்க சொந்த செலவுல நின்றுட்டு போகணும் அப்படின்னு வச்சு பிரச்சனை பண்ணிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்ப ராமலிங்கபுரத்தை சேர்ந்த மக்கள் வந்து, ஏங்க நாங்க முப்பது வருஷமா அங்க வந்துதான் ஏறணும், நாங்க எந்த விதமான பிரச்சனையும் பண்ணல, ஆனா இப்ப அரசாங்கமா கொண்டு வந்து ஒரு பேருந்து நிறுத்தம் கட்டினதுக்கு பின்னால நாங்கள் இந்த சாதிக்காரவங்க இருக்கக்கூடிய இடத்துல வந்து பஸ் ஏற மாட்டோம்னு பண்ணுனா என்னங்க அர்த்தம்னு இவங்க என்ன பண்றாங்க, இவங்களும் பதிலுக்கு இருக்கிற இடத்துல பேருந்து நிறுத்தம் இங்கதான் பஸ் நிக்கணும்னு பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த பேருந்து நிறுத்தம் நிறுவப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, முழுசா ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இதற்கு இடையில பல தடவை இந்த பேருந்து நிறுத்தத்துக்கு பக்கத்துல பஸ்ஸை நிறுத்தணும்னு இவங்களும், நாங்க இங்க வந்து பஸ் ஏற மாட்டோம் இங்கதான் நிறுத்தணும்னு அவங்களும் தொடர்ந்து பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. இது ஒரு கட்டத்துக்கு மேல சாலை மறியல் அந்த அளவுக்கான பிரச்சனைகளா மாறுது. யார் சாலை மறியல் பண்றாங்கன்னா ராமலிங்கபுரம் மக்கள், அதாவது தேவேந்திர குல வேளாளர் மக்கள் என்ன பண்றாங்கன்னா, கவர்மெண்ட் கட்டின பஸ் ஸ்டாண்ட்ல தான் பஸ் நின்றுட்டு போகணும், ஒரு தனி ஆள் போர்டை ஊட்டி வச்சிருக்காங்க, அங்க போய் பஸ் நிறுத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. இது ஒரு ஸ்டேஜ்ல தாசில்தார் எல்லாரும் அந்த இடத்துக்கு வந்து ஆய்வு பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஜனவரியிலேயே இந்த பிரச்சனை ஆயிடுது. அப்போ இந்த தாசில்தாரோட தலைமையில ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடக்குது. இரண்டு தரப்பையும் கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. இரண்டு தரப்பையும் வச்சு கூப்பிட்டு பேசும் பொழுது அந்த தரப்புல இருந்து நிறைய குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. இல்ல எங்களுக்கு அங்க பாதுகாப்பு இல்ல, ஏற்கனவே வந்து காமராஜர் சிலை மீதெல்லாம் வந்து பெயிண்ட் அடிச்சு இவங்க பிரச்சனை பண்ணிட்டாங்க. வழக்கமா ஒரு சமூகத்தின் மீது ஒரு அடையாளத்தை திணிக்கிறது, இவங்க வந்து வன்முறையாளர்கள் அப்படிங்கிறதை போல. ஆனால் அதை போன்றது ஒரு சம்பவம் நடந்தது உண்மை. ஆனால் இவங்களாகவே காமராஜர் சிலை மேல வந்து ஒரு பெயிண்ட், கருப்பு பெயிண்ட் எடுத்து ஊத்திட்டு இவங்க மேல பழி போட்டுருக்காங்க. கடைசியில சிசிடிவி அது இதுன்னு ஆராய்ச்சி பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களே செஞ்சுட்டு இவங்களை குற்றவாளிகளாக்குறதுக்கு முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு எல்லைக்கு மேல பெரிய பிரச்சனையாகி இவங்க வந்து பெட்டிஷன் மேல பெட்டிஷன் போடுறாங்க. அந்த அமைதி பேச்சுவார்த்தையில உடன்பாடு ஏற்படல. என்ன உடன்பாடு ஏற்படலன்னா, அவங்க எங்க ஏரியால தான் Bus Stand வரணும் அப்படின்னு பேசுறாங்க. இவங்க அரசாங்கம் கட்டின இடத்துல தான் Bus Stand இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதே நேரத்துல நெடுஞ்சாலைத்துறையில இருந்து அதுல கலந்துக்கிறாங்க. ஆஹ் மற்ற துறைகளிலும் இருந்து அங்க வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து கலந்துக்கிட்டு, இல்லைங்க இப்ப வந்து இப்ப இப்ப கட்டியிருக்கிற பேருந்து நிறுத்தம் தான் எந்த பிரச்சனையும் இல்லாம ஆஹ் இருக்கு, அதாவது ரொம்ப சென்டரா இருக்குது, ரெண்டு பக்கத்துக்கும் இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்ல, சோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய பேருந்து நிறுத்தம் தான் தொடர்ந்து இயங்கும், நாங்க வந்து டிப்போல சொல்லி பஸ் இங்கதான் நிறுத்தணும்னு அறிவுறுத்திடுறோம் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்குறாங்க. வாக்கு கொடுத்ததின் பேர்ல இவங்க வந்து திரும்பி வராங்க. ஆனால் மீண்டும் அதே போல பேருந்து வந்து ஆஹ் பழையபடியும் அந்த மேலமைஞானத்துல இவங்க சொந்தமா ஓட்டி வச்சிருக்க ஒரு சின்னது வளைவுல அந்த ஆபத்தான இடத்துல நின்னு நின்னுதான் போயிருக்கு. இவங்க அங்க போய் ஏறினாலும் கூட சில நேரங்கள்ல இங்க போய் பெண்கள் ஏறும் பொழுது அந்த பகுதியை சேர்ந்த அந்த நாடார் சமூகத்தை சேர்ந்த பெண்கள் பலரும் வந்து சாதியை சொல்லி திட்டுறது, அவங்க அவங்கள வந்து உட்கார்ந்தா எந்திரிக்க சொல்றது, அவங்க உட்கார்ந்த சீட்ல இவங்க எந்திரிச்சிட்டாங்கன்னா மீண்டும் போய் உட்கார்றது இல்ல. சோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்துட்டே இருக்கட்டும். மீண்டும் இவங்க எங்க பகுதியில தான் நீங்க பேருந்து நிறுத்தி நிக்கணும்னு மீண்டும் பிரச்சனை பண்றாங்க. மறுபடியும் பெட்டிஷன் கொடுக்குறாங்க. கலெக்டரை சந்திக்கிறாங்க, ஆர்டிஓ சந்திக்கிறாங்க, மண்டே பெட்டிஷன் கொடுக்குறாங்க, அந்த பெட்டிஷன் கொடுக்குறாங்க. பல முறை முப்பதுக்கும் மேற்பட்ட முறை வந்து மனு கொடுத்துருக்காங்க. வெறும் வட்டாட்சியர் கோட்டாட்சியர் மட்டும் கிடையாது, முதலமைச்சரின் தனிப்பிரிவு, மாவட்ட ஆட்சித்தலைவர்னு எல்லாருக்கிட்டையும் பெட்டிஷன் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஊர் கூட்டம் போட்டு தீர்மானம் நிறைவேற்றி அதை அனுப்புறாங்க. பதிலுக்கு இவங்க ஆப்போசிட் ரோட்ல, அதாவது வந்து ஒரு புறம் வந்து தென்காசியை நோக்கி வரக்கூடியது, தென்காசியிலிருந்து வரக்கூடிய சாலையில ஆஹ் மேலவிஞ்ஞானபுரத்துக்கு நேர் தான் பேருந்து நிறுத்தம் இருக்குது. ஏங்க நாங்க ஒரு புறம் இங்க இருந்து அங்க போய் தான் ஏறுறோம், ஆனா அது வளைவு முடிஞ்சு இந்த பக்கம் ஒரு ஆபத்து இல்லாத இடத்துல இருக்குது, இது ஆபத்தான இடத்துல இருக்குது, அந்த இடத்துல பல முறை ஆஹ் வந்து விபத்தும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஆஹ் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் அவங்க ஒரு துளியும் ஒத்துவரதாக இல்லை. டிப்போல இருக்கக்கூடிய கருப்பாடுகள், காவல்துறை கூட கருப்பாடுகளும் பேருந்து வந்து ராமலிங்கபுரத்துல நிக்காம மேலவிஞ்ஞானபுரத்திலேயே நிறுத்தி நிறுத்தி இந்த மக்களை மேலும் மேலும் ஆத்திரம் மூட்ட ஆத்திரம் மூட்ட ஒரு ஸ்டேஜுக்கு மேல சாலை மறியல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த பேச்சுவார்த்தையிலும் உடன்பாடு ஏற்படலை. அதுக்கு அவங்க என்ன செய்யறாங்க, மேலவிஞ்ஞானபுரத்தை சேர்ந்த நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவங்க வந்து தங்களுடைய சொந்த பணத்துல தங்கள் சமூகத்தை சேர்ந்தவர் இருக்கக்கூடிய அந்த அவருடைய இடம் கொஞ்சம் இருக்குது, அந்த இடத்துல அந்த கடை வச்சிருக்கிறாரு, அந்த இடத்த ஒதுக்கி சுத்தம் பண்ணி விட்டு சொந்த காசுல கவர்மெண்ட் கட்டினதை போலவே பேருந்து நிறுத்தத்தை ஒண்ணு கட்டி அந்த இடத்துல ஒரு போர்டை ஊண்டி, இப்ப என்ன பஸ் ஸ்டாண்டு தானே பிரச்சனை, அங்க இருந்தா பஸ் ஸ்டாண்ட் நிக்கணுங்கிறீங்க, இந்த பஸ் ஸ்டாண்டு கட்டிட்டோம், இங்க வந்து நிறுத்துங்க அப்படின்னு. இதுக்கு காவல்துறை பாதுகாப்பு இருக்காங்க. அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய தாசில்தார் வந்து ஆஹ் மறைமுகமா வந்து அனுமதி கொடுத்து நீங்க பண்ணுங்க பாத்துக்கலாம்னு ஊக்கம் கொடுத்துருக்காங்க. இது சம்பந்தமாக ராமலிங்கபுரம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஊர் பொதுமக்கள், நாட்டாமைகள், இளைஞர்கள்லாம் சேர்ந்து அந்த மனுக்கள்லாம் கொடுத்ததெல்லாம் பார்த்தா ரொம்ப வரிகள்லாம் நம்ம கேட்கறக்கே ஒரு மாதிரி, எங்க சாதியை வச்சுக்கிட்டு இந்த சாதிக்காரவங்க இருக்கக்கூடிய ஏரியால நாங்க வந்து பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பஸ் ஏற மாட்டோம் அப்படிங்கறதெல்லாம் என்னங்க, இப்படியே போனா வந்து வீதிக்கு ஒரு பஸ் ஸ்டாண்டு, சாதிக்கு ஒரு பஸ் எல்லாம் விட முடியுமாங்க இப்படின்னு எல்லாம் கேள்விகளை கேட்டு அந்த மனுக்களை எழுதியிருக்கிறாங்க. புதிய தமிழ் கட்சியிலிருந்து தலையிட்டும் கூட பல முறை ஆர்டிஓவை நேர்ல சந்திச்சு இது சம்பந்தமா பேசியிருக்காங்க. ரெண்டு நாளுங்க மூணு நாளுங்கன்னு சொல்லி சொல்லி ஒரு ஸ்டேஜ்ல கடந்த இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு ப்ரெஷர் அதிகமாயிடுச்சுங்க, இவங்க செய்யறது நியாயம் இல்லைன்னு அவங்க புறம் வந்து காவல்துறையின் மூலமாக ஆஹ் சொல்லி அவங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு மீண்டும் கூடுதலா ஒரு போர்டை ஊண்டிட்டு நாங்க ஊண்டி இந்த பஸ்ஸை நிறுத்துவோம், காவல்துறையில இருந்து வந்து ரெண்டு காவலர்களை பாதுகாப்புக்கு போட்டு பஸ் ராமலிங்கபுரத்துல தான் நின்றுட்டு போகணும்னு சொல்லிட்டு ஆர்டிஓ தரப்புல சொன்னாலும் கூட அந்த காவலர்கள் வந்து அந்த அந்த உத்தரவை மீறி மீண்டும் பேருந்து அங்கேயே நிறுத்தி செய்யுது. இது ஒரு ஸ்டேஜுக்கு மேல என்ன ஆயிடுச்சு, ஒரு ரெண்டு ஒரு நாள் வந்து ஒரு கல்லூரி போயிட்டு வந்த மாணவிகள் ரெண்டு பேரு, எங்க எங்க ஊர் பஸ் பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு, இங்க நிறுத்துங்க பஸ்ஸை அப்படின்னு, இங்கெல்லாம் நிறுத்தாது, நாங்க மேலவிஞ்ஞானபுரத்துல தான் நிப்போம் அப்படின்னு உடனே, அது எப்படி இங்க கவர்மெண்ட் கட்டின பஸ் ஸ்டாண்ட்ல நீங்க வந்து பஸ் நிறுத்த மாட்டீங்கன்னு உங்க கேட்டோன்னே, எங்க கிட்டே திமிரு பேசுறீங்களா அப்படின்ட்டு பஸ் என்ன பண்ணுச்சு, நேரா தென்காசி கொண்டு போய் திருப்பி கொண்டு வந்து ரிட்டர்ன்ல இறக்கி விட்டு போயிருக்கிறாங்க. ரெண்டு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு. அப்ப வந்து இளைஞர்கள் அந்த ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து காவல்துறையினை போய் முற்றுகையிட்டு, இது என்னங்க நியாயம், வயசு பிள்ளைங்களை கூட்டு வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட சொன்னா பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட கவர்மெண்ட் பஸ் நிறுத்துறது தானே பஸ் நிறுத்தம்னு எழுதி கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அதற்கும் தீர்வு இல்லை. ஒரு ஸ்டேஜ்ல ஆர்டிஓ தரப்புல இருந்து தாசில்தாருக்கு ஆஹ் ஃபார்வர்ட் பண்றாங்க, இந்த மாதிரி அந்த பேருந்து நிறுத்தத்தை வந்து எடுக்கணும், அது வந்து ஆக்கிரமிப்பு, அதை எடுத்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்டீஸை கொண்டு வந்து பஸ் ஸ்டாண்ட்ல ஒட்டி வச்சா இவங்க கிழிச்சிடுறது. இரண்டு முறை நோட்டீஸ் ஒட்டி ஒட்டி அதை கிழிச்சிட்டு இன்னும் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல தான் அந்த பஸ் நின்றுட்டு போகுது. எங்க மேலமெஞ்ஞானபுரத்துல அவங்க சொந்த செலவுல தனியார் நிலத்துல அவங்க கட்டிருக்காங்க, அதுதான் நின்றுட்டு போகுது. இந்த Bus Stand கட்டின இடத்துல இருந்து அப்படியே இருக்கு. ஈவன் அந்த இடத்தை ப்ரிஃபர் பண்ணார் இல்லையா ஊராட்சி மன்ற தலைவர், அவர் யாருன்னா அவர் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் தான். அந்த நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் ஜெயிக்கிறதுக்கு ஆஹ் ராமலிங்கபுரத்தை சேர்ந்த மக்கள் ஒட்டுமொத்த பேரும் ஓட்டு போட்டாதான் அவங்க ஜெயிக்க முடியும். ஏன்னா இவங்க எண்ணிக்கையில் பெரும்பான்மை. இவ்வளவும் அவங்கள வந்து தலைவராக ஏத்துக்கிட்டு அவங்க நடத்தக்கூடிய அத்தனை கடைகளுக்கும் இவங்க தான் வாடிக்கையாளர். அந்த ஊருக்குள்ள இருக்கக்கூடிய பால்வாடியில இவங்க போய் குழந்தைங்களை படிக்க வைக்க முடியாது, ரேஷன் கடையில போய் பொருள் வாங்க முடியாது. தொடர்ந்து நாடார் சமூகத்துக்காரவங்க வந்து இவர்கள் மீது ஒரு சாதிய கண்ணோட்டத்திலேயே இவங்களை அணுகிறது, இவர்களை ஒரு கீழ் சாதியை சேர்ந்தவர்களை போலயே பாக்குறது. இதை அரசாங்கமும் கைகட்டி இத்தனை மாசம் இப்ப சென்னையில எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பூர்வகுடி மக்கள், பறையர் சமூகத்தின் மக்கள் ஆயிரக்கணக்கான குடிசையில் ஒரு குடிசையில் வந்து அப்புறப்படுத்தப்பட்டு அர்பன் டெவலப்மெண்ட் அது இதுன்னு காரணங்களை சொல்லி லட்சக்கணக்கான மக்கள் அங்கிருந்து வெளியேறிட்டாங்க. தலைநகர் சென்னையில இவ்வளவு இரும்பு கரம் கொண்டு அது என்ன இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தூக்கி போட்டு திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய இந்த அரசாங்கம், திராவிட மாடல் ஆட்சி, பெரியார் மண்ணு, சமூக நீதி ஆட்சின்னு பேசிக்கிட்டு ஒரு சொந்த செலவுல ஒருத்தன் Bus Stand கட்டி வச்சுட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை எடுத்து அப்புறப்படுத்தி கொடுக்க முடியல இந்த ஆட்சியாளர்கள்னால. அரசு துறை அதிகாரிகளும் பலர் இதற்கு உடந்த, காவல்துறையில இருந்து மிரட்டல் வர்றது, மேலிடத்துல இருந்து வந்து பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கொடுக்கறது. இப்படியே போனா உண்மையாகவே அந்த மக்கள் கேட்கக்கூடிய கேள்வியை தான் நம்மளும் கேட்கிறோம். சாதிக்கு ஒரு பஸ், வீதிக்கு ஒரு பேருந்து நிறுத்தம் எல்லாம் கட்ட முடியுமா? அதுக்கு சாதிய கூறுகள் இருக்குதா? ஈவன் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்களை தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்த பட்டியல் வெளியேற்றத்துல முன்னோடிகளாக பாக்குறாங்க. ஐயா சவுந்தரபாண்டிய நாடார் அவர்கள் ஆஹ் மிகப்பெரிய எஃபோர்ட் போட்டு இங்க இருந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வரைக்கும் போய் பெட்டிஷன் கொடுத்து நாடார் சமூகத்தை வந்து எஸ்சி பட்டியலிருந்து விடுவிச்சிருக்கிறார். ஒருவேளை அவர்கள் எஸ்சி பட்டியலில் இருந்தா இந்த வளர்ச்சியை அடைஞ்சிருக்க முடியாதுங்க. நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் எஸ்சி பட்டியலிருந்து வெளியேறுவதற்கு நாங்கள் முன்னோடிகளாக நாடார் சமூகத்தை காமிக்கிறோம். கிராமணி சாணாருன்னு இருந்திருந்தா அவங்க இந்த வளர்ச்சியை எட்டி இருக்க முடியுமா? அவர்கள் நாடாருன்னு ஒரு பெயர்ல ஆஹ் எஸ்சி பட்டியலிருந்து வெளியேறி தங்களை விடுவிச்சுக்கிட்டு இந்த சமூகத்துக்கெல்லாம் முன்னோடியா இருக்கிறாங்க. அரசு பணிகளிலும் அரசு சலுகைகளை மட்டுமே எதிர்பார்த்துட்டு இருக்க கூடாது, உழைக்கணும். அந்த உழைக்கிறதுக்கு தடையா இருக்கக்கூடிய சமூக தடைகளை அடிச்சு நொறுக்கணும். அவங்க அந்த அடிச்சு நொறுக்கி இன்னைக்கு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் கூட ஆகல, எண்பத்தஞ்சு தொண்ணூறு ஆண்டுகளில் இன்னைக்கு ஆஹ் பொருளாதாரத்தில் மிகப்பட்ட மேம்பட்ட ஒரு இடத்துல இருக்கிறாங்க. சோ அவங்கள நாங்க முன்மாதிரியா எடுக்கிறோம் அப்படின்னு அவர்களை பல இடங்களில் தங்களை முன்மாதிரியாக எடுத்து அவர்கள் மிகப்பெரிய சமூக ஒடுக்குமுறைக்கும் மிகப்பெரிய சமூக ஆஹ் தீண்டாமைக்கும் ஆட்பட்ட ஒரு சமூகம். அந்த சமூகத்தினுடைய அந்த டிரான்ஸ்பர்மேஷன், அந்த அந்த ரெவல்யூஷனரியான அந்த தாட்டை வந்து இவங்க முன்மாதிரியா எடுத்து பல இடங்களில் அவர்களோடு அந்யோன்யமாக இருக்கிறாங்க. அவர்களை தங்களது பட்டியல் வெளியேற்றத்திற்கான முன்னோடிகளாக, முன்னோடி சமூகமாக முன்மொழிகிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய இடத்தில் வளர்ந்து வரக்கூடிய இவ்வளவு பெரிய சமூக மாற்றம் நிகழ்ந்திருக்கக்கூடிய இடத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெவலப் ஆயிட்டு இருக்கு. சர்வதேச அளவில் வந்து எந்த விதமான அடையாளத்துக்குள்ளும் மனுஷன் ஆஹ் ஆட்பட முடியாத அளவுக்கு ஒரு பெரிய சோசியல் ரெவல்யூஷன் நடந்துட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல அற்பத்தனமா ஒரு சமூகத்தினுடைய ஆஹ் வசிக்கக்கூடிய பகுதிக்கு நேராக இருக்கக்கூடிய ஒரு பேருந்து நிறுத்தத்தில் நாங்கள் பஸ் ஏற மாட்டோம், எங்க கிட்ட காசு இருக்கு, நாங்களே எங்களுக்கு சொந்தமா வந்து Bus Stand கட்டிக்கிறோம் அப்படின்னு கட்டினா என்ன ஆகுறது? ஸ்கூல் கட்டினது போல காலேஜ் கட்டினது போல நாங்க பஸ் விட்டுக்குவோம் அப்படின்னா காசு இருக்கிற சாதிக்காரர்கள்லாம் தங்க தங்களுக்கு என்ன பஸ், தங்களுக்கு என்ன ஆட்டோ, பல ஆண்டுகளாக பேசியிருக்கோம். ரத்தம் என்ன கலரு, ஆஹ் ஆபத்துன்னா உதவுறப்ப என்ன சாதின்னு கேட்போம்லாம் பல ஆங்கிள் வந்து சாதி குறித்த புரிதல்களை பேசினாலும் கூட ஒரு ஒரு அஞ்சாறு தலைமுறைக்கு முன்பு எவ்வளவு பெரிய ஒடுக்குமுறையில் இருந்த ஒரு சமூகம் தன்னைக்கு அதை அன்னைக்கு வந்து நம்ம வந்து வாழ்த்துறோம், வரவேற்கிறோம், இப்படித்தான் இருக்கணும் அந்த சமூகத்தை இப்படிதான் இருக்கணும். ஆனா அதற்காக இன்னைக்கு அந்த இதை இதற்கு முன்மாதிரி எடுத்துக்க முடியுமா? இது இப்படிதாங்க இந்த சமூகம் இருக்கணும். முன்னேறினதுக்கு அப்புறம் வந்து ஆஹ் இன்னைக்கு எல்லாத்தையும் வந்து தாழ்வா பார்க்கணுங்க, ஆஹ் மேலவஞ்ஞானபுரத்து நாடார்களை போல இருக்கணும்னு சொல்ல முடியுமா? இது பல இடங்களில் பல போராட்ட வடிவம் எடுத்தது. அரசு துறை அத்தனை துறைகளுக்கும் இப்படி ஒண்ணு இருக்குன்னு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் சாதிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆர்டிஓ சைடு இருந்தும் collector சைடு இருந்தும் போய் சந்திக்கும் பொழுதெல்லாம் ரெண்டு நாளுங்க, மூணு நாளுங்க, நாலு நாளுங்க. ஒரு பே ஒருவேளை வந்து இவங்க வந்து ரிட்டாலியேட் பண்ணணும், இந்த இது என்னடா இப்படியே தொடர்கதை ஆகி போயிட்டு இருக்கு, அரசாங்க பேருந்து நிறுத்தத்தை வந்து புறக்கணிச்சு இவங்க வந்து இது பண்றாங்க, இதுக்கு அரசு துறையும் உடந்தையா இருக்குது, இனி நாம சட்டத்தை கையில் எடுத்தா தான் தகும் அப்படின்னு இளைஞர்கள்லாம் சேர்ந்து ராவோட ராவா ஒண்ணு அந்த பஸ் ஸ்டாண்டை எடுக்கிறாங்க, அல்லது சாலைக்கு குறுக்க ஏதாவது பண்றாங்க. என்ன ஆகுறது? ஒட்டுமொத்தமாக ஒரு தேசிய நெடுஞ்சாலையை பிளாக் பண்ணி வச்சுட்டு போராட்டம் பண்ணா என்ன ஆகுறது? அதை நோக்கி தான் இந்த அரசாங்கமும் இந்த அரசு அதிகாரிகளும் அந்த அந்த இளைஞர்களை தள்ளுறாங்க. பல முறை முப்பது நாற்பது முறைக்கு மேல மனு கொடுத்தாச்சு, இவ்வளவு பெரிய போராட்டம் நடத்தியாச்சு. ஒருத்தன் சொந்த செலவுல Bus Stand கட்டிட்டு ஜம்பம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை கூட அப்புறப்படுத்தி அந்த பேருந்து நிறுத்தத்தை அரசாங்கம் அரசாங்க செலவுல தேசிய நெடுஞ்சாலைத்துறையால் அமைக்கப்பட்ட பேருந்து நிறுத்தத்தை இயங்க வைக்க முடியாத அரசு இது என்ன அரசு? இல்ல எதற்காகத்தான் இந்த மாவட்ட நிர்வாகம் காத்துட்டு இருக்குது? இதன் மூலமாக ஒரு சாதிய சண்டை, ஒரு சாதிய சலசலப்பை ஏற்படுத்தலாம்னு நினைக்கிறாங்களா? இல்ல ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டா வன்முறைன்னு சொல்லிட்டு இந்த சமூகத்தின் மீது வன்முறை அடையாளத்தை திணிக்கிறது, அதைத்தான் அவங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அன்பு கூர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள், நீங்கள் ஏன் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினீங்கன்னு ஃபர்ஸ்ட் சிந்திச்சு பாருங்க. சாதியை தீண்டாமையிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதற்காக தான் மதமாற்றம் என்பது இங்கு ஒரு பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணுச்சு. அந்த ஒர்க் அவுட் பண்ணி தான் அதன் மூலமாக தான் பல மதமாற்றங்கள் நிகழ்ந்தது. சோ நீங்கள் ஒரு காலத்தில் அந்த அளவுக்கு இருந்தீங்க. இன்னைக்கு அதை யாரும் வந்து நினைவூட்டல, அதனா அதனூடாக உங்கள் மீது எந்த விதமான தீண்டாமைகளும் பிறர் கற்பிக்கல. உங்களை ஒரு உழைக்கக்கூடிய சமூகமாக உங்கள் உங்கள் நீங்க உங்கள் கைப்படாத பொருட்களே இன்னைக்கு ஆஹ் தமிழ்நாட்டுல புழக்கத்துல இல்லை. எல்லோரும் உங்களை ஏத்துக்கிட்டு உங்கள் கடைகளில் வந்து பொருட்களை வாங்குறாங்க, உங்களை வணிகர்களாக ஏத்துக்கிட்டாங்க, உங்களை சகோதரர்களாக ஏத்துக்கிட்டாங்க. உங்கள் மீது எந்த விதமான பாகுபாடும் இல்லாம பாரபட்சமும் இல்லாம உறவினர்களாக சொந்தக்காரர்களாக நீங்க உங்களுடைய சாதி அடையாளத்தோட உங்களை வந்து அழைச்சு எந்த சாதி அடையாளம் உங்களை உங்களை இழிவாக கற்பிச்சதோ அந்த அடையாளத்தை அழ கூட்டே உங்கள் மீது ஆஹ் அன்பு செலுத்துறாங்க, சகோதரத்துவத்தோடு உங்கள் கடைகளில் பொருட்கள் வாங்குறாங்க. உங்களுடைய வளர்ச்சியில் எல்லா சமூகமும் இருக்குது. ஆனால் உங்கள் சமூகத்தில் ஒரு சில இடத்துல இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் சமூக சங்கங்கள், அந்த சமூகத்தை சேர்ந்த பெரியவர்கள் போய் நேர்ல போய் அந்த இடத்துல அணைஞ்சு இதெல்லாம் நல்லது இல்லைங்க, இது முறையா இருக்காது. அங்க சில குற்றச்சாட்டுகளை வைக்கலாம், எங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, அதுவா இதுவான அப்படிலாம் கிடையவே கிடையாது. அங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் போய், ஏன்னா நானே அந்த இடத்துக்கு போய் அந்த அந்த பிரச்சனையை நான் அணுகியிருக்கிறேன், அந்த இடத்துல என்ன நடந்துட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும்.
அப்படி இருக்கும் பொழுது இது அந்த இடத்துல இருக்கக்கூடிய நாடார் சமூகத்திற்கு உகந்ததல்ல. வளர்ந்து வர இவ்வளவு பெரிய சமூக மாற்றத்திற்கு இந்த மாதிரியான அற்பத்தனங்கள் உண்மையாகவே நல்ல விளைவுகளை ஏற்படுத்தாது. இப்படியே போச்சுன்னா இது மேலும் மேலும் எத்தனை ஆண்டுகள் பின்னோக்கி போகணும்னு பாருங்க. எல்லோரும் சேர்ந்து உங்கள் கடைகளை புறக்கணிச்சா என்ன ஆகும்? இங்க இல்ல, ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் ஓ காசு இருக்கிற திமிர்ல தான் இவங்க வந்து சொந்த காசுல Bus Stand கட்டுறாங்க அப்படின்னு ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கடைகளை இவர்கள் புறக்கணிக்க ஆரம்பிச்சாங்கன்னா நல்லா இருக்குமா அது? எல்லா இடத்துலயும் அண்ணன் தம்பியா அன்னோன்யமா இருக்கக்கூடிய இடத்துல நீங்க ஒரு ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன சாதிய வக்கரம் எவ்வளவு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் யோசிச்சு பாருங்க. அந்த இடத்துல சாலை மறியல், அடுத்த கட்ட போராட்டங்கள் அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? உங்களை பார்த்துதான் எல்லாரும் ஆஹ் சங்கடப்படுற மாதிரி இருக்கும். சோ அதற்கு இடம் கொடுக்க கூடாது. வளர்ந்து வர இந்த சமூகத்துல உங்கள் இளைஞர்கள், உங்க வீட்டு பசங்க, உங்க வீட்டு பெண்கள் ஒரே பள்ளிக்கூடத்துல படிக்கணும், இவங்களும் போகணும், அண்ணன் தம்பியா பழகணும், பக்கம் பக்கம் இருக்கிறீங்க. சோ சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் நோக்கி நகரக்கூடிய ஒரு பகுதி தான் வளரும், ஒரு சமூகம் தான் வளரும். இன்னைக்கு இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறவன உடனே ஆஹ் உடனே வந்து ஆஹ் நீங்க வந்து ஆஹ் உயர் சாதி நடவடிக்கைகளை கையில் எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா அது அவ்வளவு நல்லா இருக்காதுங்க. அது எதிர்கால தலைமுறைக்கு ஒரு நல்ல விஷயத்தை கடத்துறதா இருக்காது, நல்ல தகவல்களை சொல்றதா இருக்காது. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு அந்த பேருந்து நிறுத்தத்தை, சொந்த செலவுல கட்டியிருக்கக்கூடிய தனிநபர் பேருந்து நிறுத்தத்தை அகற்றி அரசு கட்டிட்டு இருக்கக்கூடிய பேருந்து நிறுத்தத்தை, அது வந்து சமூக பதற்றம் வந்துடும் அப்படிலாம் வரவே வராது. ரோடு தங்களுக்குன்னு போட்டுக்க முடியுமா? பஸ் தங்களுக்குன்னு வாங்கி விட்டுக்க முடியுமா? எல்லாரும் தங்க சாதிக்குன்னு எல்லா கட்டமைப்புகளையுமே தனித்தனியா வச்சுக்க முடியுமா? சாத்தியம் இருக்கு அதெல்லாம். அதெல்லாம் நடைமுறை சாத்தியம் இல்லாதது. மாறி வர்ற காலத்துக்கு ஏற்றாற்போல் நம்மளும் மாறணும். அப்படி மாறிய காரணத்தினால்தான் ஆஹ் நாடார் சமூகத்தினுடைய கடைகள் எல்லா சமூகத்தினாலும் ஆஹ் பொருள் வாங்கப்படக்கூடிய இடமாக இருக்குது. அப்படி மாறலன்னா அவங்களும் அதை ஒதுக்கி விட்டுருப்பாங்க. இன்னைக்கு இந்த வளர்ச்சி எட்டியிருக்க முடியாது. அதனால எல்லோருமே இந்த சமூகத்தில் எல்லோரும் கலந்து நேர்ந்து கலந்துதான் வாழ்றோங்கிற அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த யதார்த்தத்துக்கு வரணும். இது மிகப்பெரிய, இது பேசுறதுக்கே அவமானமாகவும் அசிங்கமாகவும் இருக்கு. இதை உடனடியாக இரும்பு கரம் கொண்டு அந்த மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அதை செய்யலைன்னா நிச்சயமாக இந்த விளைவுகள் வேறு விதமான அடுத்த கட்ட போராட்டங்களை நோக்கி நகர்ந்துச்சுன்னா இது அசிங்கம். யாருக்கு? இந்த சம்பவத்தில் தலையிட்டு தான் சொந்த காசுல பேர் Bus Stand கட்டிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அசிங்கம். சமூக தளத்தில் எல்லோரும் அவர்களைத்தான் விமர்சனத்துக்கு உட்படுத்துவார்களே தவிர இது உண்மையாகவே நல்ல நாகரிகமான ஒரு நடவடிக்கை இல்லை.